Hi friends, welcome to sweet home kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா வெஜிடபிள் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். லஞ்ச் பாக்ஸ்க்காக நான் இன்றைக்கி வந்து வெஜிடபிள் பிரியாணி ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி அரிசியில் பண்ணாமல் நம்ம வீட்டில் வந்து சாப்பாட்டு அரிசி இருக்கும்னா அதில் தான் இன்றைக்கி நான் வந்து குக்கரில் செஞ்சுருக்கேன். அரிசி பார்த்திங்க அப்படின்னா நல்லா குழையவும் செய்யாமல் ரொம்ப விரவாகவும் இல்லாமல் சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஹோட்டலில் வாங்கி பிரியாணி சாப்பிட்டோம்னா எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டில் தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். சாதம்லாம் உதிரி உதிரியாக பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி எப்படி செய்கிறது அப்படின்றதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். குக்கரை நல்லா காய வச்சு நெய் வேணும்னா நெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எப்போயுமே சேர்த்துப்பேன். அதனால் எண்ணெய் சேர்த்துக்கங்க உங்களுக்கு தேவையான அளவு. பிரியாணி தாளிக்கிறதுக்கு ஸ்டார் பூ, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே சேர்த்துக்கங்க. பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் 2 வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி எண்ணெயில் சேர்த்து வதக்குங்க. எப்பயுமே பிரியாணி செய்யும்போது வெங்காயத்தோட கலர் நல்லா மாறுற அளவுக்கு வதக்கிடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். புதினா ஒரு 4-5 இலைகளை சேர்த்துக்கோங்க. இதையும் எண்ணெயில் வதக்குங்க. தக்காளி வந்து 2 தக்காளி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா 2 பச்சை மிளகா, 5 பச்சை மிளகா வரைக்கும் சேர்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும் பச்சை மிளகா. பிரியாணியோட அந்த பச்சை மிளகாலாம் சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். தக்காளி 2 தக்காளி. இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போது நம்ம வந்து வெஜிடபிள் பிரியாணிக்கு தேவையான அந்த காய்கறிகள்லாம் கட் பண்ணிட்டோம். பீன்ஸ், கேரட், பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு உப்பு வந்து கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. காய் சேர்த்தோன்னே உப்பு சேர்த்துக்கணும். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா வதக்குங்க. ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா வதக்கி இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்ருங்க. காயெல்லாம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா வந்து காரத்துக்கு தகுந்த போல் ஒரு அரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கிட்டால் போதும். பிரியாணி மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா 1/4 கிலோ அரிசி தான். அந்த அரிசிக்கு தகுந்த மாதிரி தான் நான் வந்து மசாலா சேர்த்துருக்கேன். இப்போ லைட்டாக வந்து உப்பு காரெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு லெமன் ஜூஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்கணும். இப்போது நம்ம வந்து எந்த டம்ளரில் அரிசி எடுத்தோமோ அந்த டம்ளரில் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த டம்ளரில் 1.5 டம்ளர் நான் அரிசி எடுத்து 3 டம்ளர் அளவுக்கு இப்போ நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். 3 டம்ளர் தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் பிரியாணி அரிசி சேர்க்குறதா இருந்தால் இந்த மசாலா தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் பிரியாணி அரிசி சேர்ப்போம். வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி அப்படின்றதுனால தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து அரிசியை வந்து சேர்த்துறணும். அப்போ தான் அந்த தண்ணியும் கொதித்து வேகிறதுக்கு நமக்கு வந்து கரெக்டாக வரும். அரிசியை சேர்த்துட்டு ஒரு 3 விசில் மட்டும் வச்சுருங்க. வச்சுட்டு கேஸை ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. மேலே வந்து இந்த மாதிரி மல்லி இலையை தூவி விடுங்க. இப்போ குக்கரை மூடி போட்டு மூடிடுங்க. விசில் வந்து நான் சொன்ன மாதிரி வச்சுருங்க.
இப்போ நல்லா விசிலாக அடங்கினதுக்கப்புறம் நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி நமக்கு வந்து ரெடி. நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்டா கூட இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்காது. இந்த வெஜிடபிள் பிரியாணி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஸ்வீட் ஹோம் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாரோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலில் வர எல்லா வீடியோவையும் தொடர்ந்து பாருங்கள். Thank you.